பார்வதி சொன்னா கேளு பார்வதி, நீ இப்படி பண்ணா ஊருள்ள பேரெல்லாம் சிரிப்பானுவோ. வேண்டாம் பார்வதி, சொன்னா கேளு பார்வதி.
யோ போயா, உன்னை கட்டிக்கிட்டு என்ன சுகத்தை கண்ட?
வேண்டாம் வேண்டாம், சொன்னா கேளு, வேண்டாம் வேண்டாம்
சொல்ல சொல்ல கேட்காம அவங்க உன்னை என் தலையில கட்டி வச்சிட்டாங்க. வேண்டாம் சாமி, உன் கூட வாழ நான் தயாரா இல்ல.
வேண்டாம் பார்வதி, அப்படி பேசாத. நீ இப்படி பண்ணா ஊருக்கார பேரெல்லாம் கை கொட்டி சிரிப்பான்.
நீ கட்டுன தாலிய அம்மன் சன்னதியில கலட்டி வச்சுட்டு நான் போறேன் போ.
வேண்டாம் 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 பார்வதி, வேண்டாம் பார்வதி, சொன்னா கேளு பார்வதி. ஐயோ வேண்டாம் பாரு பார்வதி, வேண்டாம். ஆண்டவா பண்ற தடுத்துரு, என்னை காப்பாத்து எப்படியாது. ஐயோ ஐயோ ஐயா சொன்னா கேளு, வேண்டாம் பார்வதி. ஐயோ பாரு, நான் உங்க வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற.
ஒன்ன அடிச்சானா?
ஏய் மொசக்குட்டி தள்ளிட்டு வச்சோ, அந்த பிள்ளை யார் தெரியுமா? ஏ ஊர்ல தாஸ் இருக்காம்ல, அவன் சொந்தக்கார பொண்ணு. அவனுக்கு தெரிஞ்சது உன் சங்க அறுத்துருவாமா.
காதலிச்சா சங்கம் இருப்பாங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம் யார் சங்கம் இருக்கிறாங்கன்னு.
இல்ல உனக்கு அந்த பொண்ணுக்கு ஏனிச்சா எட்டுமா? ஊர்ல சொல்லுவானுவா காதுல கண்ணுல, அது இதான் போலுக்கு.
நிஷா, நாம அங்க உட்காந்துருந்தா இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வா லொகேஷனை சேஞ்ச் பண்ணலாம்.
ஏய் கொலையும் சட்டையும் போட்டா இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிடலாம்னு நினைக்கியா? இப்படிதான் ஊர்ல நிறைய பேர் கொலையும் சட்டையும் போட்டு அலைதான்.
யோ, யார் சங்க யார் இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். உன் சங்க பத்திரமா பார்த்துக்கோ. ஆளையும் மண்டையும் பாரு.
இதுக்குதான் சின்ன பேரு சாவாசம் ஆகாதுங்குது. ஏய் உன்னை சங்கம் மட்டும் தான் அற்பம்னு நினைச்சேன். வேற ஒன்னும் அவருக்கு போறான், அப்புறம் இப்படிதான் நடப்ப.
நான் ஒன்று கேட்பேன், தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
டேய், நீ ஒன்று இல்லடா, ரெண்டு கேளு, நான் தப்பாவே எடுத்துக்க மாட்டேன்.
நீங்கள் பெரிய டைரக்டர் அவதாரம் எடுப்பீங்க, நான் உங்க அசிஸ்டன்ட்னு பெருமையாக வெளியில சொல்லிக்கலான்னு பார்த்தா இந்த ஜென்மத்தில் நீங்கள் படம் எடுக்கிற மாதிரி தெரியல சார்.
ம், ஆமாம். ஆ ம்,
ஆ சார், ஏன் சார் என்ன அடிச்சீங்க?
முட்டாள், என்ன நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானா? நான் இந்த ஃபீல்டில் டைரக்டர் ஆகணும்னு வரலடா, பெரிய ப்ரொடியூசர் ஆகணும்னு வந்தேன். நான் ஒரு ப்ரொடியூசராக வந்து ஒரு டைரக்டர் நம்பி போனேன். ஆனால் நான் நம்பின டைரக்டர் அலைஞ்சு என்னை சட்டி தூக்க விட்டுட்டான். அதனால தான் படம் நாசமாக போச்சு. நான் எல்லா பணத்தையும் சினிமாவில் தான் கொட்டியிருக்கேன், சினிமாவில் தான் தேடி எடுக்கணும். அதனால தான் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி நானே டைரக்டர் ஆகி இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எப்படி இந்த ஃபீல்டில் பணத்தை எடுக்கின்ற விதையை கற்றுக்கிட்டேன். பணத்தை எடுத்து நான் ப்ரொடியூசர் ஆக போகிறேன். நான் ப்ரொடியூஸ் பண்ணுற படத்துக்கு உன்னை தான் டைரக்டர் ஆக்க போகிறேன்.
ஆ சார், உண்மையாவா சொல்றீங்க?
இந்த கேக்கை எப்பவுமே போய் சொல்ல மாட்டான், உண்மையை தான் சொல்லுவான். நீ டைரக்டர், நான் ப்ரொடியூசர். இரு, ஃபோன் பெல் அடிக்குது. டேய், ஹீரோ பேசுகிறான்.
ஆ ஆ.
ஹலோ, சொல்லுங்க பவன்.
சார் நான் வந்துட்டேன் சார்.
ஆ, கேஷ் ரெடியா?
ஆ ரெடி சார்.
ஆ ரெடியா? ஓகே ஓகே, நீங்கள் வாங்க.
சார் நான் ஆஃபீஸ் வந்துட்டேன் சார்.
வந்துட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க. டேய், ஹீரோ பணத்தோட வந்துட்டானா? ஆ, வாங்க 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 mister Pavan, nice to meet you. Coffee சாப்பிட்றீங்களா, கூல்ட்ரிங்க் சாப்பிட்றீங்களா, ஹார்லிக்ஸ் சாப்பிட்றீங்களா?
ஒன்றும் வேணாம் சார், ஷூட்டிங் நடந்தால் போதும்.
கவலைப்படாதீங்க, அது பாட்டுக்கு போகும். ப்ளீஸ் உட்காருங்க.
ஓ okay sir.
Cash கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ கொண்டு வந்திருக்கேன் சார்.
அப்போ அதை எடுங்க.
ஆ இந்த தரேன் சார்.
ஆமாம், இது என்ன தனியாக கொஞ்சம் ரெண்டாயிரம் ரூபா நோட்டு வச்சுருக்கீங்க?
சார் அது என்னோட கிஃப்ட்டு சார், நீங்கள் ட்ரெஸ் வாங்கிக்கோங்க.
ஓஹோ, என் மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கீங்க. லாபம் இருக்கட்டும். உங்கள் சென்டிமெண்ட்டில் நான் நல்ல ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறேன்.
Okay sir. Sir three lakhs கொடுத்துட்டேன், இன்னும் ஒன் வீக்கில் செவன் லேக்ஸ் கொடுத்துட்றேன் சார்.
அதை பற்றி ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம். அப்புறம்
சார் நீங்கள் தான் சார் சொல்லணும், ஷூட்டிங் எப்போ சார்?
ம் ஷூட்டிங் ம் சீக்கிரம் பண்ணிடலாம். இப்போது நான் ஹீரோயினை செலக்ட் பண்ணிட்டேன்.
அப்படியா சார்?
அந்த ஹீரோயினுடைய போட்டோவை நீங்கள் பார்க்குறீங்களா?
ஆ பார்க்குறேன்.
ஹீரோயின் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்கேன். இவங்க தான் உங்களுக்குள்ள ஹீரோயின்.
ம் கொடுங்க சார்.
என்ன இந்த பார்வை பார்க்குறான்?
சார் இவங்களா சார் ஹீரோயின்?
ஆமாம், ஆ சூப்பர் தான்.
சூப்பராக இருக்காங்க சார்.
ம் ரொம்ப நேரம் ஹீரோயினை பார்த்துருந்தா ஹீரோயினுக்கு சளி பிடிச்சிக்கும்.
சத்தெல்லாம் இருக்காளே. ஆ ஆ இந்தாங்க சார்.
கொண்டாங்க, சூப்பர் தான். சரி, நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டீங்க.
ம் ம் ம்
த்ரீ லேக்ஸை கொடுத்துருக்கீங்க, செவன் லேக்ஸை ஒன் வீக்கில் தர்றேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் sir.
அந்த செவன் லேக்ஸை உடனே ரெடி பண்ணி கொடுத்துட்டா ஹீரோயினை உங்கள் கூட சாங் ரிஹர்சல் பண்ணி பார்க்க போகிறேன்.
Ah okay sir.
அந்த ரிஹர்சலை நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு உடனே ஷூட்டிங் போயிடலாம்.
Okay sir.
Okay?
Sir நாங்கள் ரெண்டு பேருமே டான்ஸ் பண்ண போகிறோமா சார்?
நீங்கள் பின்னி டான்ஸ் பண்ண போகிறதில்ல, ஆடி டான்ஸ் ஆட போகிறீங்க.
ஆ ஆ ஆ ஓகே சார்.
ஓகே ஓகே, வாங்க, welcome, வாங்க வாங்க வாங்க.
ஹாப்பி வரேன் சார். ஆ
ஆ ஆ
டேய் சூப்பர் ஹீரோடா, சொன்ன மாதிரியே பணத்தை கூட கொடுத்துட்டான்.
சார் உண்மையிலேயே அசத்திட்டீங்க சார்.
ம் டேய் இது மட்டும் கிடையாதா, இன்னும் நிறைய அசத்த வேண்டியது இருக்கு.
ஆ
அதுக்கு தெம்பு வேணும்.
ஆ ஆ
அதுக்கு நீ போய் ஒரு பாதாம் அல்வாவும் ஒரு ஆப்பிள் ஜூஸும் வாங்கிட்டு வா.
ஆ ஆ ஓ, எனக்கு ஆப்பிள் ஜூஸா?
நீ ஒரு ஆப்பிள் ஜூஸ் குடிச்சுக்கோ. ம் டேய் இங்க வாடா, ஆப்பிள் ஜூஸ் இன்னைக்கு மட்டும்தான், நாளைக்கு வந்து டீ தான் குடிக்கணும், சரியா? போயிட்டு வா.
ம் ம்.
விட்டா டெய்லி ஆப்பிள் ஜூஸ் குடிப்பான்.
ஆ இன்னும் ஹீரோயினை செலக்ட் பண்ணல.
ஏன் பெருமூச்சு விடுற? சீக்கிரமா ஒரு ஹீரோயினை தேடி உன்னை ஹீரோவை நடிக்க வச்சு படத்தை ரிலீஸ் பண்ணி செவரெல்லாம் போஸ்ட் ஒட்டி உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் முகத்திலெல்லாம் கரிய பூசிடலாம். ஓகே?
ஆ ஆ எப்போ ஹீரோயினை செலக்ட் பண்ணுறது, நான் எப்போ ஹீரோவாக வருது? சார் என்ன பாருங்கள் சார்.
நான் என்ன பண்ண முடியும்?
ம் ம்
உனக்காக ஹீரோயினை தேடி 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 நானே டயர்டாயிட்டேன்.
ஆ ம் ஆ
நேத்து கூட ஒரு பொண்ணை காஃபி ஷாப்ல பார்த்தேன். உன்னை கம்பேர் பண்ணி அப்படியே டைட் வச்சு பார்த்தேன். ஒரு இமேஜினேஷன் போனேன், அப்படியே சாங்கே பண்ணி பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ சார் எப்படியோ சார் நான் ஹீரோவானா ஓகே.
சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனா அவ மிஸ் ஆயிட்டாளே, நான் என்ன பண்ணுவேன்? ஹீரோயின் கிடைச்ச மறுநாளே கேமராவை ஸ்டார்ட் சொல்லிடுறேன், கவலையே படாத.
ம் சரி நான் வரேன் சார்.
ம் ரொம்ப ஃபீல் பண்ணுறானே, ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம், சீக்கிரமே செய்வோம்.
சார்.
என்னடா?
ஒரு மாசமா ஹீரோயினை தேடுறேன் தேடுறேன் சொல்லி அவன்கிட்ட காசு வாங்கிட்டு தான் இருக்கீங்க.
ம்
எப்போ தான் ஷூட்டிங் நடத்துவீங்க?
டேய், பேட்டா கரெக்டாக கொடுக்குறேன்ல, சாப்பாடு கரெக்டாக போடுறேன்ல?
ம் ம்
ம் ம் ம்
ம்.
பேட்டாவை கரெக்டாக கொடுத்து சாப்பாடை கரெக்டாக போட்டால் இவ்வளோ திமிரு பண்ணுறேன். நாளைக்கு இருந்து பேட்டாவும் சாப்பாடு ரெண்டுமே கட், பச்சை தண்ணி மட்டும்தான். அதனால தான் அந்த அசிஸ்டன்ட் பசங்களை கூட வச்சுக்கிறதில்ல. அதுவும் ஹீரோ கூட டிஸ்கஷன் பண்ணும்போது இவனுங்களை பக்கத்திலே வச்சுக்கூடாது. நாளையிலிருந்து cut.
Sir sir.
Yes, come in.
ஆ,
Hello, என்ன வேணும்?
ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
ஜெய், ஜெய்,
ஆ சொல்லு நிஷா.
உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
ஒன்றும் வேணாம், நம்ம வெளியே போகிறோம்.
ஓகே ஜெய், சாருக்கு ஒண்ணு வேண்டாம், நீங்க இப்ப போங்க. நாங்க கூப்பிட்டா மட்டும் வாங்க, சரியா?
ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடுங்க மேடம்.
Okay okay.
ஒரு ஆப்பிளே ஒரு ஆப்பிளை சாப்பிட்றது இப்போ தான் பார்க்குறேன்.
ச்சே, இன்டீசன்ட் ஃபெலோ.
மணி நாலாச்சு, ஒரு மணி நேரம் ஆகுது, இன்னும் ஆளை.